ஐயா நிறைய குருமார்கள் சொல்லுவாங்க, என் சன்மார்க்க சங்கத்தில் இணைந்தால் துரு மரணம் ஏற்படாது அப்படின்று. அது எவ்வளவு பெரிய விளக்கம் தெரியுமா? அந்த நேரத்தில் நான் நினைத்து, நான் எங்க போனாலும் நினைப்பேன், ஏதாவது ஆகுமா? எதுவுமே ஆகாது. எதானாலும் கொஞ்சம் தான் ஆகும், அதுக்கு மேல ஆகாது. ஏன்னா துரு மரணமும் எந்த ஒரு துஷ்டமும் எனக்கு ஏற்படாது அப்படி என்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு என் சன்மார்க்கத்தில் இணைந்து என் வள்ளலாரே தான் தெரிவார். வாழ்க்கைக்குண்டான கல்வி என்றால் என்ன? வாழ்க்கைக்குண்டான கல்வியும் கொள்கைகள் என்றால் என்ன போதித்தவர். அந்த உணர்வு, அந்த கரும வினை என் தாயின் வயிற்றிலிருந்தே கரும வினை என்னை இன்று இத்தனை வழங்கி இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றார் என்றால் என் வள்ளல் பெருமானாருடைய அருள்தான்.
உலகம் எங்கும் நடாத்தி கொண்டிருக்கும் என் சன்மார்க்க குடும்பத்தினருக்கும், என் சன்மார்க்க அன்பர்களுக்கும், என் சன்மார்க்க சகோதர சகோதரிகளுக்கும், அம்மா அவர்களுக்கும், இந்த அவையிலுள்ள இந்த கிராம.
மக்களுக்கும், மேலும் என்னை பெரியவர்களுக்கும் தலை சினந்து நன்றியுடன் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடவுள் அருட்பெருஞ்சோதியாக காட்சியளிக்கிறார். கடவுள் அருட்பெருஞ்சோதியாக காட்சியளிக்கிறார். எல்லா உயிர்களிடத்தும் அன்புதான் செலுத்த வேண்டும். ஜாதி மத இன வேறுபாடுகள் இன்றி வாழ்தல் வேண்டும். மூட பழக்க வழக்கங்களை கைவிட வேண்டும். உண்மை அன்போடு கடவுளை நோக்குதல். இந்த ஒரு வார்த்தையில் எத்தனை உண்மைகள் மறைந்திருக்கின்றது தெரியுமா? எல்லோரும் உண்மை அன்போடு கடவுளை நோக்குகின்றோமா? இல்ல. நம்மளுக்கு என்ன தேவை? இன்னைக்கு எனக்கு பாஸ் ஆயிடணும், இன்னைக்கு கார் வாங்கிடணும், இன்னைக்கு வேலை கிடைச்சிடணும், இன்னைக்கு பணம் வாங்கிடணும், இன்னைக்கு எப்படியாவது இந்த குடும்பத்தை நடத்திடணும் அப்படி என்ற ஒரு நோக்க மனப்பான்மையுடன் தான் கடவுளை வந்து அனைவரும் நோக்குகின்றோம். எல்லா மனிதர்களாகிய அனைவரும் அத ஒரே ஒரு மனப்பான்மையுடன் தான் கடவுளையே நோக்குகின்றோம். இப்ப கடவுளை எப்படி ஆக்கி காட்சி பொருளாக ஆக்கிவிட்டோம். அந்த கடவுளுக்கே இப்போ ஸ்பெஷலா பார்க்கணும்னா நூறு ரூபாய் கொடுத்தா ஸ்பெஷலா பார்த்துட்டு வரலாம், கிட்ட இருந்தே பார்த்துடலாம். கடவுள் கடவுள் என்பவர், தெய்வம் என்பவர் எப்பாற்பட்ட சக்தி உடையது. அந்த சக்தி உடைய தெய்வத்திற்கே ஒரு அமௌண்ட்டை பிக்ஸ் பண்ணி டைரக்ட் கனெக்ஷன்ல போய் பாத்துட்டு வராங்க.
எல்லா மனிதர்களும் இதையே தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா எம் பெருமானார் மட்டும்தான் உண்மை அன்போடு கடவுளை நோக்குதல். இந்த ஒரு வார்த்தை எவ்வளவு தெளிவாக இருக்கின்றது. நானும் கடவுளை வணங்கினேன், கடவுள் அல்லா லைனிங் நல்லா வச்சணும். உன் உண்மை அன்பு என்ன? என் நான் எதிர் நான் என்னுடைய வாழ்க்கைக்கு எதை நோக்கி சொல்கின்ற செல்கின்றேன்? அந்த உண்மை அன்போடு கடவுளை நோக்குதல். இறந்தவர்களை புதைக்க வேண்டும், எரிக்க கூடாது. எல்லா உயிர்களிடத்தும் எம்பெருமானார் புல்லையும் பூண்டையும் நாயையும் ஒரே தராசு தட்டில் வைத்து பார்த்தவர். எந்த மார்க்க தலைவர்களும் எல் அவரவருக்குண்டான துறவிகள் வந்து அவரவர்களுக்குண்டான மார்க்கங்கள் உண்டான கொள்கையை மட்டும்தான் பரப்புவார்கள். தெரியல இல்லையா? அவங்க இப்ப ஒரு மார்க்கம் இருக்கின்றது என்றால் அந்த மார்க்கத்திற்குண்டான கொள்கைகள் மட்டும்தான் பரப்புவார்கள். இதுவா கொள்கை? இதுவா வாழ்க்கைக்கு உகந்தது? என் வள்ளல் பெருமானார் மட்டும்தான் வாழ்க்கைக்குண்டான கல்வி என்றால் என்ன, வாழ்க்கைக்குண்டான கல்வியும் கொள்கைகள் என்றால் என்ன போதித்தவர். எந்த ஒரு துறவியாலும் அவர்களை இந்த மண்ணுலகிற்கே மகத்தானவர் நம் வள்ளல் பெருமானார் மட்டும்தான். முன்பெல்லாம் வந்து பெண்கள் துறவரம் மேற்கொ மேற்கொள்ள வேண்டும் என்றால் இல்லறத்தை விட்டு போக வேண்டும். பெண்களுக்கு அந்த இது இல்லை, ஆண்கள் மட்டும்தான் செல்ல வேண்டும். ஆமா, இல்லறத்தே துற துற துறக்க வேண்டும். அப்படி என்ற ஒரு நிலையை மாற்றி பெண்களுக்குண்டான அந்த இல்லறம் இல்லறத்தை இல்லறத்திலிருந்தே பெற முடியும் அந்த நாணத்தை அந்த எம் வள்ளல் பெருமானாருடைய கொள்கையில் மிக சிறப்பாக கூறியுள்ளார். இப்ப இதெல்லாம் இருக்கும் கருணை அப்படி என்றாலே, கருணை என்றாலே எம் பெருமானார் தான். எங்க பார்த்தாலும் நீங்கள் செல்லுங்கள். இப்பொழுது நான் என் பெருமானாருடைய சன்மார்க்கத்தில் என்னை இணைத்து கொண்டு நான் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என் ச சன்மார்க்க சங்க அன்பர்கள். எங்கு சென்றாலும் என்னை சுற்றியுள்ளவர்களும் என் சுற்றாரும் நட்பும் அனைவரும் கூறு வள்ளலாரை கண்டாலே உன்னை தான் ஞாபகம் வருகின்றது என்று சொல்கிறார்கள். ஏன் என்றால் இஸ்லாத்தை சேர்ந்து இஸ்லாத்தை சேர்ந்த நான் என் வள்ளலாரில் என்னை இணைத்துக் கொண்டது எப்படி? நான் போட்டிருக்கும் உடை மட்டும்தான். நான் ஒரு மனிதன். அந்த ஆறறிவு சிந்தனை நம்மளுக்கு ஏற்பட்ட ஆறறிவுடைய மனிதன் என்றுதான். பட் ஆறறிவுடன் தான் நடந்து கொள்கின்றோமா? கோபம் இல்லாமல் இருக்கின்றதா? எல்லா மார்க்கத்திலும் அன்பை தான் உரைக்கிறார்கள் எல்லா மார்க்க துறவிகளும்.
அந்த அன்பை நாங்கள் செயல்படுத்துகின்றோமா? அந்த அன்பு இன்று உலகம் முழுக்க இருந்தால் எங்கேயாவது சண்டை சச்சரவு நடக்குமா? என் வள்ளல் பெருமானார், வள்ளல் என்றாலே என் வள்ளல் பெருமானார் கருணைக்கு ஒரு அர்த்தம் இருக்கின்றது, அதற்கு விளக்கம் இருக்கின்றது. என்னுடைய அகராதையில் கருணை என்றாலே என் பெருமானார் தான் எனக்கு ஞாபகம் வருகின்றது. எல்லா மார்க்கத்திலும் வந்து ஒரு வேளை சாப்ப உணவு அளிக்க வேண்டும் என்றால் ஒரு நாளைக்கு பிளான் பண்ணுவாங்க, இல்ல ஒரு ரெண்டு நாளைக்கு பிளான் பண்ணுவாங்க. கோவிலுக்கோ எந்த ஒரு மார்க்கமும் எல்லா தெய்வங்களுக்கும் எந்த ஒரு பிளானும் இல்லாம ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் இந்த உலகம் முழுக்க இந்த ஜீவகாருண்யத்தை அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என் வள்ளல் பெருமானின் சன்மார்க்கத்தில் மட்டும்தான் என்று நான் சொல்ல வருவேன். உண்மையில் நீங்க வேணா யோசிச்சு சிந்தித்து பாருங்கள், எந்த மார்க்கமாவது ஒரு வேளை உணவு ஜீவகாருண்யம் லட்சக்கணக்கான மக்கள் இந்த உலகம் முழுக்க அடைந்து கொண்டிருக்கிறார்களா? நிச்சயம் இல்லை. என் சன்மார்க்க சங்கங்கள் அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயா, என் பெருமானார் விட்டு சென்ற அந்த சன்மார்க்க கொள்கை தான் என்னை இந்த இந்த சன்மார்க்கத்தில் என்னை இணைய வைத்தது என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லுங்கள். ஜீவகாருண்யம் என்றாலே ஜீவகாருண்யம் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் செய்யணும் தெரியும். யாராவது ஒருத்தவங்க வந்து பிச்சை கேட்டா அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு ஜீவன் பசியினால் துன்பப்படும் பொழுது இன்னொரு ஜீவன் அதை பார்க்கும் பொழுதும் அதை கேட்கும் பொழுதும் அந்த ஜீவனுக்கே தெரியாமல் ஒரு உருக்கம் உண்டாகின்றது. அந்த உருக்கம் அந்த அதுதான் ஜீவகாருண்யத்துக்கு அந்த மனம் நமக்கு, அந்த வலிமை நம்மளுக்கு இருக்கின்றதா, அந்த அன்பு நம்மிடத்தில் இருக்கின்றது. அந்த அன்பு தான் ஜீவகாருண்யமாக வெளிப்பட வேண்டும். ஒரு வறியவர்களுடைய பசியை அறிந்து எவன் ஒருவன் அங்கு அவனுக்கு உணவை அளிக்கின்றானோ அதுதான் ஜீவகாருண்யம். எவன் ஒருவன் ஜீவகாருண்யம் வறியவர்களுடைய பசியை அறிந்து உணவை அளிக்கின்றானோ யோக சித்திகளாலும் ஞான சித்திகளாலும் அடைய முடியாத அந்த இன்பத்தை அவன் அடைகின்றான். சொர்க்கத்துக்கே உண்டான இன்பத்தை அடைகின்றான் என்றால் ஜீவகாருண்யம் ஒருவன் செய்வதால் அந்த இன்பத்தில் அவன் சொர்க்கத்திற்கே உண்டான இன்பத்தை அடைகின்றான். ஜீவகாருண்யமே பேரின்ப வீட்டின் திறவுகோல். எல்லோரும் எதை நோக்கி கடவுளை வணங்குகின்றோம்? நம்ம நல்லா இருக்கணும் அப்படி என்ற நோக்கத்தோடு மட்டும்தான் கடவுளை நோக்கி வணங்குகின்றோம். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு யாராவது நினைச்சு ஒரு நாளாவது கடவுளை வணங்கி இருக்கின்றோமா? இல்லை. நம்ம நல்லா இருக்க ஒரு சுயநலம். அந்த சுயநலம் கருதாது ஒரு கருணை அன்போடு என் வள்ளலாருடைய கொள்கையில் வந்து இணைந்திருக்கின்றது என்றால் எல்லா மார்க்கத்திலும் எல்லாமே இருக்கின்றது, அதை கடைபிடிக்கிறார்கள் என்றால் உண்மையில் என்னுடைய வள்ளலாருடைய சன்மார்க்க சங்கத்தில் அதை கடைபிடித்து என் சன்மார்க்க அன்பர்கள் இந்த உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று இந்த நேரத்தில் நான் பெருமையுடன் நன்றி கலந்த வணக்கத்துடன் நன்றியுடன் நான் இதை சொல்லிக் கொள்கின்றேன். இறைவனை அடைய வேண்டும். இறைவனை எப்படி அடைவது? ஆடு மாடுகள் பலி கொடுத்து இறைவனை அடைவதா? இறைவனை அடைவதா? இறைவன் இதையதான், எல்லா மார்க்கமும் இதையதான் கேட்கின்றது. அன்பை வெளிப்படுத்துங்கள். ஆடு மாடுகளை பலி கொடுத்து எவ்வளவு பெரிய சக்தி படைத்த கடவுள், அவருக்கு வாயில்லா ஜீவன்களை வாயில்லா ஜீவன்களை பலியிட்டு நம்மளுடைய சுயநலத்திற்காக நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து பூர்த்தி ஆகிவிடும் என்று நினைத்து கடவுளுக்கு பலியிடுவது அது எந்த விதத்தில் நியாயமாகும்? ஆறறிவு ஆறறிவு படைத்த மனிதர்கள் தான் நாங்கள். ஒரு புலி ஆட்டை வேட்டை ஆட்டை கடித்து குதறும் போது அந்த வலியும் வேதனையும் அந்த புலிக்கு தெரிவதில்லை. ஒரு பூனை எலியை கடித்து குதறும் போது அந்த வலியும் வேதனையும் அந்த எலிக்கு பூனைக்கு தெரிவதில்லை. ஆறறிவு படைத்த மனிதர்கள் தான் நாங்கள். வாயில்லா ஜீவன்களை வெட்டும் போது, அது துன்பம் படும் போது அதனுடைய துயரத்தையும் பார்க்கின்றோம், அது உயிர் போகும் வலியையும் நோக்குகின்றோம். இத்தனையும் அறிந்து ஆறறிவு படைத்த மனிதர்கள் நாங்கள் அதையும் தின்று தீர்க்கின்றோம். இதுதான் ஜீவகாருண்யமா? இது ஜீவகாருண்யம். இதுதான் வந்து வள்ளல் கொடுத்த கருணையா? கருணை எப்படி இருக்க வேண்டும்? உண்மை அன்போடு கடவுளை நோக்குவோர் உண்மையில் கடவுளை அடைவார். ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒருத்தர் வந்து வாழைத்தோட்டம் வச்சிருந்தாரு. முருகர் கோ கோவிலுக்கு இது ஒரு கோவிலுக்கு வந்து அந்த வாழை தார் தாரா வந்து அனுப்புறாரு. அதுல க முடிஞ்சிருது எல்லாம் கடவுளுக்கு கொடுங்கன்னு சொல்லிடுறாரு, வச்சிடுறாரு. அவர் கனவுல வந்து கடவுள் வராரு. எனக்கு கொடுக்க வேண்டிய தட்சணை வந்து வரவில்லை அப்படி என்று கடவுள் சொல்கின்றது. அவர் கனவில் வந்து, ஐயா நான் கொடுத்து அமிச்சேனே அப்படின்றாரு அவரு. இல்லை எனக்கு வரவில்லை அப்படின்றாரு. அவரே அவர் போன் எடுக்கிறாரு. எங்கெங்கோ போன் எடுக்கிறாரு. நான் கொடுத்த வாழைப்பழம் எங்க எங்க எங்கடா போய் விட்டீங்களா, எங்க சேர்ந்துச்சு, அங்க போயிடுச்சு, எங்க போச்சான்னாரு. எல்லாரும் போய் சேர்ந்துச்சு சேர்ந்துச்சு சேர்ந்துச்சு. நாங்க ஒருத்தர் ஐயா ஒரு நடுவுல ஒரு தப்பு நடந்துச்சுன்னாரு. என்ன ஐயா தப்பு நடந்துச்சுன்னாரு. அந்த வாழைத்தாரில் இருந்து இரண்டு பழங்களை ஒரு பிஞ்சு குழந்தைக்கு, பசியால் இருக்கும் ஒரு பிஞ்சு குழந்தைக்கு நான் தந்து விட்டேன், தப்பு நடந்து விட்டது என்றாரு. அதற்கு அந்த கடவுள் சொன்னார், அந்த ரெண்டு வாழைப்பழம் தாண்டா எனக்கே வந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு பெரிய ஜீவகாருண்யம் பாருங்க. கடவுள் எதை நோக்குகிறார்? உண்மையான அன்பை நோக்குகிறார்.
எம் வள்ளல் பெருமானார் அவருடைய கொள்கைகளில் எப்படி மனிதன் வாழ வேண்டும், எந்த மார்க்கத்திலும் இருந்தாலும் சரி, ஆறறிவுடைய அறிவை அறிவுடைய நாங்கள் எப்படி மனிதனாக வாழ வேண்டும் என்பதை பற்றிய கொள்கையை என் சன்மார்க்கத்தில் திருவருட்பாவில் இருக்கின்றது. எங்கெங்கோ இருக்கும் துறவிகள் அவர்களுக்கான கொள்கையை மட்டும்தான் பரப்பினார்கள். என் வள்ளல் பெருமானார் மட்டும்தான் வாழ்க்கை கொண்டான வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும், எந்த ஒரு ஜீவனுக்கும் இடையூறு செல்லாம் செய்யாமல் வாழ்வதுதான் வாழ்க்கை. உண்மை அல்லவா? அப்படி வாழ்கின்றோமா? அந்த அன்பு என்ற ஒரு வார்த்தை இல்லாமல்தான் இன்று நாடே போராட்ட தளங்களில் இருக்கின்றது. முன்பெல்லாம் முன்பின்ன ஒண்ணுமில்லை, ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாருங்களேன், உறவினர்கள் என்றால் அந்த விடுமுறை எல்லாம் விட்டா உறவினர்கள் வீட்டுக்கு செல்வதனால் அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். இப்போ பக்கத்து வீட்டுக்கார உறவினர்கள்னாலே ஐயோ பகை, எங்க போக கூடாது. இப்ப வீட்லயே நொந்து நொந்து சாவுறான் மனுஷன். ஏன்? அன்பு இல்ல. உண்மையில் அன்பு இல்லை. இதைதான் வந்து வலியுறுத்துகின்றது அனைத்து தெய்வங்களும். பின்பு நீ குளித்து முடித்து பூஜை எல்லாம் பண்ணி எல்லா மார்க்கமும் பண்ணி எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சு என்ன பயன்? உன்னிடத்தில் அன்பு இல்லையே. உன்னிடத்தில் அன்பு இருந்தால் மற்றவர்களுடைய ஜீவன்களுடைய வலியை நீ உணர்வாய். மற்றவர்களுடைய ஜீவன்களின் வலியை ஒவ்வொருவரும் இந்த உலகில் மண்ணுலகில் உணர்ந்தால் ஏதாவது சண்டை சச்சரவு நடக்குமா? அன்பான உலகம் அல்லவா நடக்கும். யாரும் அதை புரிந்து கொள்ளாமல் தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை இந்த சன்மார்க்கத்தில் இணைத்து கொண்டு உண்மையில் ஒரு பெருமைக்குரிய விஷயம் என்னவென்றால், என்னுடைய உறவினர்கள்லாம் சொல்றாங்க, நீ எப்போ வருவேன்னு சொல்ல அன்னைக்கு நான் கறி எடுத்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க எங்க சிஸ்டர்லாம். எனக்கு பெருமையா இருக்கு. ஏதாவது வச்சா அதை கொள்ளு, அதை கொள்ளு, இது பண்றேன், அந்த ஃபிஷ் வாங்குறேன், நீ உண்மையை சொல்லிடு, முன்னாடி வந்தா நான் எதுவும் செய்யலை அப்படின்னு எங்க மாமா எங்க அக்காங்கெல்லாம் அந்த சொல்ற அளவுக்கு வந்து என் சன்மார்க்க பணியில் நான் ஈடுபட்டு நடைபெற்று கொண்டிருக்கேன் என்றால் என் வள்ளல் பெருமானாருடைய அருளும் உங்களுடைய ஆசையுடன் தான் என்று நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். இவ்வளவு பெரிய அற்புதமான அந்த செயல். வள்ளலார், நான் டியூஷன் நடத்திட்டு இருக்கேன். அந்த வள்ளலாருடைய பிக்சர் எங்க, என்னுடைய டியூஷன் பசங்க முப்பது பேர் நடத்திட்டு இருக்கேன். அந்த வள்ளலாருடைய பிக்சர் எங்க பார்த்தாலும் சரி மிஸ் உங்க ஞாபகம் தான் வருது.
புக்ல வந்திருக்கு, இப்ப புக்ஸ்ல வந்துச்சு. எம்பெருமானாருடைய கொள்கை எவ்வளவு பெரிய மகத்தான கொள்கை அவள் அவர் விட்டு சென்ற இந்த மண்ணுலகத்திற்கு. அந்த மகத்தான கொள்கைகள் தான் அல்லவா இப்போ இதை பின்பற்ற பின்பற்றுகின்றோம். உண்மையில் அந்த மகத்தான கொள்கைகள் அனைவரும் பின்பற்றினால் இந்த உலகம் எவ்வளவு ஒழுக்க எவ்வளவு ஒழுக்கக்கேடுகள் நிறைந்திருக்கின்றது பிள்ளைகளிடையே. நீங்கள் மட்டும் கேட்கக்கூடிய ஒரு சன்மார்க்கம் அல்ல இது. பெரியவர்கள் மட்டும் அதை கேட்டு உங்கள் பிள்ளைகளும் உங்கள் பேர பிள்ளைகளும் இதில் இதனுடைய நன்மைகளை இணைத்து வள்ளலாருடைய கொள்கைகளை இந்த நாடு முழுக்க, முன்பு வள்ளலார் என்றால் என்ன தெரியுது, இப்போ வள்ளலார் என்றால் அவருடைய அப்படியே நிக்குது கண்ணுல எல்லாருடைய பிள்ளைகளுக்கும். எத்தனையோ கட்டுரை போட்டிகள், பேச்சு போட்டிகள், வள்ளலார் எங்க போனாலும் இருநூறாம் ஆண்டு வள்ளலார், இருநூறாம் ஆண்டு வள்ளலார், எங்க உலகம் முழுக்க இன்று வள்ளலார் என்றால் இருநூறு ஆண்டுகள் தான் ஆகின்றது. இன்று உலகம் முழுக்க பரவி இருக்கின்றது. இதனுடைய கொள்கைகள் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய பேர பிள்ளைகளுக்கும் அதனை வந்து உண்மையில் கற்றுத்தர வேண்டும். ஒண்ணுமே இல்லை, என் பொண்ணுடைய தலையில இருந்து பேன் எடுத்தாச்சா கார்த்திகன் சாருக்கு போன் பண்ணி சொல்லிடுவேன், நீ வள்ளலார்ல தானே இருக்கேன்றா என்னுடைய பொண்ணு. என்னை ஒரு ஜோதியாக விளங்க வைத்தது கனக குப்பத்தை சார்ந்த ஐயா கார்த்திகன் ஐயா அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியுடன், உண்மையா வாழ்க்கை என்றால் என்ன, வாழ்க்கைக்குண்டான இணையத்தை என்று ஏற்படுத்தி கொடுத்தவர், தொடர்பை ஏற்படுத்தி கூட்டிய கொடுத்தவர் நம் கார்த்திகன் ஐயா அவர்கள். இந்த நேரத்தில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பொண்ணு அப்படி சொல்றா, உண்மையிலே ஒரு பேர் எடுத்துச்சு, அம்மா கார்த்திகன் சார் போன் பண்ணி வந்து வள்ளலார்ல இருக்க கூட பார்த்தாடி அப்படின்றா. அது எவ்வளவு பெரிய உணர்ச்சி மிகுந்த இந்த கொள்கைகளில் இருக்கின்றது தெரியுமா? தங்களால் முடிந்த ஜீவகாருண்யத்தையும் அன்பையும் நம்மளுக்கு தெரிந்தவர்கள் இந்த உலகத்தில் எதை நிறைய இருக்கு, எதை எடுத்து வந்தோம், எதை எடுத்து செல்வோம், எதையாவது எடுத்து செல்வோமா? அப்போ எதை எடுத்து ஏதாவது எடுத்து வந்தோமா? இல்ல. அப்படி இருக்கும் போது இதற்கு இடையில் எதற்கு இந்த போராட்டங்கள்? வெறும் உடை மட்டும்தான். என் மனதளவில் என்னுடைய வள்ளலாருடைய கொள்கைகளும் சன்மார்க்க நெறிகளும் தான் என்னுடைய உடம்பு முழுக்க பரவி கொண்டிருக்கின்றது என்று என் வள்ளல் பெருமானாரின் அருளுடனும் மிகவும் நான் இந்த பிறவி எடுத்ததே முதல்ல இருந்த இப்போ இருந்தில்ல நான்வெஜ்ஜு நான் படி எனக்கு எப்போ எனக்கு வயசு ஏஜ் எனக்கு அறிவு வந்ததோ அப்போ வந்து நான் நான்வெஜ் அவ்வளோ தொட மாட்டேன். கத்துவேன் ரொம்ப, ஃபிஷ்லாம் சமைச்சா ஸ்மெல் வருதுன்னு நிறைய கத்துவேன், நிறைய மேடையில சொல்லியிருக்கேன். அது எனக்கே தெரியாது, அந்த உருக்கம் தான். நான் யோகா டிப்ளமோ எல்லாம் முடிச்சிருக்கேன், டீச்சர் முடிச்சிருக்கேன், டிகிரி முடிச்சிருக்கேன், யோகா எடுத்துட்டு இருக்கேன், ஒரு டீச்சராகவும் இருக்கேன், பிஏ முடிச்சிருக்கேன், பிஎட் முடிச்சிருக்கேன். யோகாலையும் எனக்கே தெரியாத ஒரு இணைப்பு. அப்பா இறந்து இரண்டாவது நாள் அந்த தொடர்பு வந்து தானாக தேடி வருகின்றது வீட்டிற்கு.
அந்த யோகா ஆசிரியர் வந்து அப்ளிகேஷன் எடுத்துட்டு என்னை ஃப்ரீயா வந்து ஒரு நகை கடைக்காரர் படிக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது நாள் அப்பாவை எடுத்து அந்த ஈவினிங் கொஞ்ச நேரத்திலேயே அந்த சிக்னேச்சர் நான் போடுறேன், படிக்கிறதுக்கு உண்டான யோகா படிக்கிறதுக்கு உண்டான அந்த சிக்னேச்சர். பாருங்க, எனக்குள்ளே அந்த ஒரு உணர்வும் எப்போ ஏற்பட்ட அந்த இணைப்பு இருந்ததால் தான் அந்த இணைப்பு எனக்கே தெரியாமல் வந்தது. இது எவ்வளவு பெரிய உண்மை தெரியுங்களா? என் வாழ்க்கையில் நடந்த ஒரு ஒன்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நானும் என் பையன் போயிட்டு இருந்தோம், ஸ்கூட்டி ஓட்டுறேன். அப்போ அவன் என்ன பண்ணான், கீயை உடச்சிட்டு பேசிட்டே இருந்தேன், ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டான். ஃபுல் ரேஸ் போய் பஸ் கீழே விழுந்தோம். உண்மையிலே ஒரே அலறல், ஒரே அழுவனா, ஐயோ எனக்கு என்னாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது, எல்லாரும் வந்து ஒரே கத்திட்டு எடுத்து விட்டாங்க. ஐயா நிறைய குருமார்கள் சொல்லுவாங்க, என் சன்மார்க்க சங்கத்தில் இணைந்தால் துரு மரணம் ஏற்படாது அப்படின்ட்டு. அது எவ்வளவு பெரிய விளக்கம் தெரியுமா? அந்த நேரத்தில் நான் நினைத்து, நான் எங்க போனாலும் நினைப்பேன், ஏதாவது ஆகுமா? எதுவுமே ஆகாது. எதானாலும் கொஞ்சம் தான் ஆகும், அதுக்கு மேல ஆகாது. ஏன்னா துரு மரணமும் எந்த ஒரு துஷ்டமும் எனக்கு ஏற்படாது அப்படி என்ற ஒரு நம்பிக்கையும் எனக்கு என் சன்மார்க்கத்தில் இணைந்து என் வள்ளலாரே தான் தெரிவார். ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போகணும்னா வள்ளலாரே அப்படின்னு ஏதாவது துண்டிச்சிட்டு இது விட்டாலும் ஏதாவது ஒரு குலுக்கச்சட்டி இருந்தாலும் அவர் பேரை சொல்லி தான் டக்குன்னு போட்டுட்டு வந்துடுறேன். உண்மை அது எவ்வளவு பெரிய கொள்கை பாருங்க. அவருடைய எப்போ இருந்த அந்த அந்த உணர்வு, அந்த கரும வினை, என் தாயின் வயிற்றிலிருந்தே கரும வினை என்னை இன்று இத்தனை வழியாக இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கின்றார் என்றால் என் வள்ளல் பெருமானாருடைய அருள்தான். உண்மை அல்லவா? அனைவரும் என் சன்மார்க்க சங்கத்தில் உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பேர குழந்தைகள் அனைவரும் இந்த கொள்கையை நாடு முழுக்க, இது உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான கொள்கை, வாழ்க்கைக்கு உண்டான கல்வி என்று நான் சொல்லி உங்கள் அன்புக்கும் அனைவருக்கும் நன்றியை கலந்து நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன்.